அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை கங்கை கொண்ட சோழன், பாகம் இரண்டு, சரித்திர நாவல். இதனுடைய ஆசிரியர் பாலகுமாரன். இது என்னுடைய முதற் பதிப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணு, பத்தாவது பதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பதிப்பகம் வந்து திருமகள் நிலையம். இந்த பாகம் டூவில் வந்து முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துலேருந்து அறுபத்தி நாலாவது அத்தியாயம் வரையும் வரையும் இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமாக போகுதுங்க. முதல் பேஜிலேருந்து கடைசி பேஜ் வரைக்கும் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. இதுலேயும் போர் ஆயத்தங்கள், அதில் வெற்றி பெறுறது, அதுக்கப்புறம் அதனுடைய கொண்டாட்டம், அப்புறம் கடலில் வந்து கப்பல் தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கான நுணுக்கங்கள், கப்பல் எந்தெந்த மரத்தெல்லாம் செய்யறது அப்படின்றத பற்றி விரிவாக நிறையா கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வாழ்க்கை தத்துவங்கள் அப்படின்னு நிறையா கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை என்பது ஒரு காணல் நீர், இடையூறாது மான்களைப் போல இந்த மனிதர்கள் அங்கிருக்கிறது அங்கிருக்கிறது என்று காணல் நீரை நோக்கி ஓடுகிறார்கள். அதாவது நாளை நல்லது, நாளை நம்பிக்கை, நாளை விடியும் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாளை என்பது காணல் நீர், நாளை நன்றாக விடியும் என்பது ஒரு நம்பிக்கை, வெற்று நம்பிக்கை. உண்மை என்ன என்று ஆராயின் நாளை எப்படியும் இருக்கலாம், நாளை என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இதை மாதிரி பாசிட்டிவ் தாட் நிறையா சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம், சிதம்பரத்தோடைய இயற்கை காட்சிகள் அப்படி சொல்கிறப்ப அது பக்கத்தில் இப்போ நம்ம சொல்கிற பிச்சாவரம்ன்ற ஊர் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்போ வந்து பித்தாபுரம் அப்படின்னு அழைச்சாங்களாம். ஏன் அந்த ஊரை வந்து பித்தாபுரம்னு அழைச்சாங்க அப்படின்னு கேட்குறப்ப, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து கடலில் தான் தொழில் பண்ண போவாங்க இல்லையா, மீன் பிடிக்கிறதுக்கு போகிறப்ப நிறைய பேர் தனியாக இருப்பாங்க. தனியாக இருக்கிறோன்ற ஒரு பயம் இல்லாமல் இருக்கிறதுக்காக அவங்களுக்குள்ளேயே வந்து தனியாக பேசிக்கிட்டே இருப்பாங்களாம், யாரோ கூட இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தால் நம்ம கூட யாரோ இருக்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கைக்காக பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்களாம் பித்தர்கள் அப்படின்றதுனால அந்த ஊரை வந்து பித்தாபுரம் அப்படின்னு சொன்னாங்கன்னு அழகாக ஒரு விளக்க உரை கொடுத்துருக்காரு. நிறையா அதே மாதிரி சிலைகள் வடிப்பதை பற்றி நுணுக்கமாக நிறையா ஒரு கட்டுரை கொடுத்துருக்காரு. நிறைய விஷயம் இருக்குது. அப்படியே ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் சுவாரஸ்யமாக கொண்டுன்னு போகிறாரு கதையை. அருமையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வாசிங்க. நன்றி.